eyetamil டிவியின் ட்ராவல் வித் சினிமா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். சரி வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஜூன் மாதம்னாலே நிறைய திரைப்படங்கள் வர தயாரா இருக்கு. அதுல முக்கியமான ஒரு திரைப்படம் தான் இந்த தக் லைஃப் திரைப்படம். இன்றைய நாள் இளையராஜா அவர்களும் மணிரத்னம் அவர்களும் வந்து பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. சரி, இந்த வேளையில வந்து இந்த மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்துல நம்ம கமலஹாசன், எஸ்டிஆர், த்ரிஷா, அசோக் செல்வன், அபிராமி, நாசர் இப்படின்னு சொல்லி பலருமே நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த தக் லைஃப் திரைப்படம். தக் லைஃப் திரைப்படம் ஜூன் மாதம் 5ஆம் தேதி திரைக்கும் வர இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள் எல்லாமே வெளியிட்டிருந்தாங்க. இசை வெளியீட்டு விழாலாம் மிக பிரம்மாண்டமா வந்து நடைபெற்றிருந்துச்சு. இந்த திரைப்படத்துக்காக தான் எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்துல முத்துமழை பாடல் வந்து பெரிய அளவா பேசப்பட்டு கொண்டிருக்க பாடல்னு சொல்லலாம். அதாவது இந்த பாடலை 2 பேர் பாடியிருக்காங்க. பாடகி சின்மையும் பாடகி தீயும் பாடியிருக்காங்க. பாடகி சின்மையுடைய குரல்ல வெளிவந்த இந்த பாடல், அதாவது முத்துமழை பாடல் பாடகி சின்மையுடைய குரல்ல வந்து எல்லோருமே வந்து அதிக அளவா ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்த கட்டமா இந்த விண்வெளி நாயகா அந்த பாடல் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாடல். அந்த பாடலுடைய லிரிக் வீடியோ வந்து இன்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. இந்த பாடல ஸ்ருதிஹாசன் வந்து பாடியிருக்காங்க. ஏ.ஆர். ரஹ்மானுடைய இசையில நிறைய பேருக்கு இந்த பாடல் தான் ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல ஜிங்கிச்சா அந்த பாடலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த பாடலும் நம்ம கமலஹாசனுடைய வரிகள்ல உருவான ஒரு பாடலா இருக்கு. tamil சினிமால நிறைய நடிகர்கள், நமக்கு பிடித்த நடிகர்கள் இருக்காங்க. அந்த வரிசையில தான் நடிகர் பரத் 2000ஆம் ஆண்டளவுல இவருடைய திரைப்படங்கள், இவருடைய நடிப்புல வெளிவந்த படங்கள்னாலே எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பிறகு சில தோல்வியான திரைப்படங்கள் தந்திருந்தாரு. காளிதாஸ், மிரல் இந்த 2 திரைப்படங்களும் இவருடைய கம்பேக் திரைப்படங்களா இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நடிகர் அடுத்ததான் என்ன திரைப்படத்துல நடிக்க போறாரு என்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலையுமே இருக்கத்தான் செய்து. விஜய் மில்டனுடைய இயக்கத்துல ரஃப் நோட் நிறுவனத்துடைய தயாரிப்புல ஒரு புதிய திரைப்படத்துல நடிகர் பரத் வந்து நடிக்கிறாரு. இந்த புதிய திரைப்படத்துல தெலுங்கு நடிகரான ராஜ் தருண் வந்து நடிக்கிறாரு. தெலுங்கு, tamil இந்த 2 மொழிகள்லையும் இந்த திரைப்படம் உருவாகுது. இந்த ஒரு புதிய திரைப்படம் கோலி சோடா திரைப்படங்களின் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல பாடகர் பால் டப்பா, ஆரி மற்றும் இப்போ நம்ம பரத் ஆகியோர் வந்து இந்த திரைப்படத்துல இணைந்திருக்காங்க. ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட ஒரு புதிய திரைப்படத்தை நாம பார்க்க போறோம். tamil சினிமால ரொம்ப பிஸியான ஒரு நடிகரா மாறிட்டாரு நடிகர் சிவகார்த்திகேயன். இவர் வந்து சுதா கொங்கராவுடைய இயக்கத்துல பராசக்தி திரைப்படத்துல நடிச்சிட்டு வந்தாரு. இந்த திரைப்படத்துல நம்ம அதர்வா, ரவிமோகன், ஸ்ரீலீலா இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாமே வந்து இப்ப நடந்துட்டு வருது. அதுக்கு அடுத்த கட்டமா வந்து நம்முடைய ஏ.ஆர். முருகதாசுடைய இயக்கத்துல மதராசி என்ற ஒரு திரைப்படத்துல நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து நடிச்சுட்டு வந்தாரு. அந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை வந்து இறுதியில நிறுத்தினாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம AR Murugadoss வந்து சிக்கந்தர் என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கிட்டு இருந்தாரு. அதனால இந்த ஒரு திரைப்படத்தை சரி அந்த படத்தை முடிச்ச பிறகு நம்ம இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை வந்து நடத்துவோம்னு அதை கொஞ்சம் வெயிட்டிங்லேயே வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ அந்த படத்தினுடைய பணிகள்லாம் முடிவடைஞ்ச பிறகு மீண்டும் இந்த திரைப்படம், அதாவது நம்முடைய மதராசி திரைப்படத்தினுடைய பணிகள் எல்லாமே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் எப்போ திரைக்கு வரப்போகுது என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாங்க. இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி திரைக்கு வர இருக்கு மதராசி திரைப்படம். அடுத்து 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 நிறைய திரைப்படங்கள் வந்து நம்ம எஸ்கேவை தேடி வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் நிறைய திரைப்படங்கள் இவருடைய நடிப்புல நாம வந்து பார்க்கலாம். tamil சினிமான முக்கியமான நடிகர்கள்ல இவரை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். நடிகர் தனுஷ். இவர் வந்து ஆரம்பத்துல இருந்து அடுத்தடுத்து படங்கள்லாம் நடிச்சிட்டு வந்தாலுமே கூட பாடல் எழுதுறது, பாடல் பாடுறது இப்படின்னு சொல்லி பல திறமைகளை வந்து காட்டி ரசிகர்களை தன்வசம் படுத்தி கொண்ட ஒரு நடிகர்னு சொல்லலாம். இப்போ இயக்குனர் அவதாரம் எடுத்து நிறைய திரைப்படங்களை இயக்கிட்டும் வராரு. இட்லி கடை என்ற ஒரு திரைப்படத்தை இவர் இயக்கிட்டும் வராரு. அடுத்த கட்டமா ஜூன் மாதம் 20ஆம் தேதி குபேரா என்ற ஒரு திரைப்படமும் இவருடைய நடிப்புல வந்து வெளியாக இருக்கு. வெங்கி அட்லூரி இந்தியா இயக்கத்துல மீண்டும் வந்து நடிக்க போறாரு நடிகர் தனுஷ். ஏற்கனவே இவர் வந்து நிறைய இயக்குநர்கள் வந்து இவர்கிட்ட கதை சொல்லி ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் தனுஷ்டைய நடிப்புலையும் வெளிவர இருக்கு. வெங்கி அட்லூரி இந்தியா இயக்கத்துல என்ன மாதிரியான கதைக்களம் உருவாக போகுது அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி வெங்கி அட்லூரி சூர்யாவுடைய 46வது திரைப்படத்தையும் இயக்க போறாரு. இப்போ தனுஷ்டைய திரைப்படமும் நிறைய திரைப்படங்கள் வந்து திரைக்கு வர இருக்கு. சரி, குபேரா திரைப்படம் என்ன மாதிரி வரப்போகுது, எப்படி வரப்போகுதுங்கிறத ஜூன் மாதம் 20ஆம் தேதி தான் நாம பார்க்கணும். tamil சினிமால காமெடி நடிகரா கலக்கிட்டு வரவர் தான் நடிகர் யோகி பாபு. இவர் வந்து முதன்மை கதாபாத்திரங்களையும் திரைப்படங்களையும் நடிச்சிட்டு வராரு. அதே மாதிரி குணச்சித்திர வேடங்களையும் நடிச்சிட்டு வராரு. இப்படிப்பட்ட ஒரு நடிகர் படங்களுக்கு வசனங்களும் எழுதுறாரு. அடுத்ததா இவர் வந்து இயக்குனர் ஆகுறதுக்கு தான் விரும்புறாரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் இவர் வந்து இயக்குனர் ஆகணும் அப்படின்றது தான் ஆரம்பத்துல இவருடைய ஆசையா இருந்தது. ஆனா ஒரு முக்கியமான ஒருத்தவங்க தான் இல்ல இல்ல நீ படத்துல நடின்னு சொல்லி ஒரு நடிகரா இவரை வந்து மாற்றியிருக்காரு. இனி வரும் காலங்கள்ல tamil சினிமால ஒரு முக்கியமான இயக்குனரா வந்து நம்ம யோகி பாபுவை பார்க்கலாம். நிறைய திரைப்படங்களுக்கு, ஒரு சில திரைப்படங்களுக்கு வந்து இவர் வசனங்களும் எழுதிட்டு வராரு. கதை எழுத நான் தயார், படத்தை வேணா யாராவது இயக்குங்க அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம யோகி பாபு சொல்லிட்டு வராரு. பார்க்கலாம் இவருடைய இயக்கத்துல ஒரு திரைப்படம் வந்தா அது எப்படி வரப்போகுது, என்ன மாதிரி வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சு கொள்றதுக்கும் ஆர்வமா தான் இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியில நிறைய சூப்பரான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ட்ராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை அன்பு கலந்த வணக்கங்களுடன் விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் ட்ரினோ.